உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, ஹைதராபாத் யூனியன் பிரதேசமாக மாற வாய்ப்பு உள்ளதா? என்னடா ஹைதராபாத் எப்படா யூனியன் பிரதேசமாக மாறும், அது தெலுங்கானாவோட தலைநகராக இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, நான் கூட அதான் யோசனை பண்ணேன். அதுக்கப்புறம் நெட்டை சர்ச் பண்ணி பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூன் மாதம் பார்த்தோன்னா ஹைதராபாத் ரெண்டு மாநிலங்கள் பிரிக்கப்படுகிறது. அதாவது தெலுங்கானா, ஆந்திரா ரெண்டு மாநிலங்கள் பிரிக்கப்படுது. ஆ தெலுங்கானா போராட்டம் வந்து நம்ம பேசினா வரலாறு ரொம்ப அதிகமான போராட்டம், பல உயிரிழப்புகளை கொடுத்து உயிர் தியாகங்களை பண்ணி அதுக்கப்புறம் வாங்கின கூட்டம்னு சொல்லலாம். இதனால் தெலுங்கானா பிரிச்சதால பல பேர் வந்து தனி காங்கிரஸோட வலிமை வந்து தென் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஆந்திராவில் கூட டவுனில் போச்சுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி தான், அப்படிப்பட்ட ஒரு உயிர் தியாகங்களை அமைந்து உருவானதான் தெலுங்கானா மாநிலம். இந்த தெலுங்கானா மாநிலம் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. தெலுங்கானாவும் ஆந்திராவும் தனியாக தனியாக இருக்குது, ஓகே, கேபிட்டல் எதுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு பிரச்சனை. அதில் என்ன பண்ணுறாங்கன்னா பத்து ஆண்டுகள் இது இருக்கலாம், ஹைதராபாத் வந்து தலைநகராக இருக்கலாம்னு சொல்லிக்கிட்டு ஒரு இதில் கொண்டு வராங்க. அப்படி பத்து ஆண்டுகள் பார்த்தோன்னா இது முடிய போகுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ. ஸோ அதை வந்து ஒரு யூனியன் பிரதேசமாக மாற்றுறதுக்கு வந்து முயற்சி பண்ணுற மாதிரி ஒரு கேள்வி வந்து எழுந்துட்டு இருக்கு. ஏன்னா அதிக அளவில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு சதவீதம் இஸ்லாமியர்களும் அதுக்கு அதுக்கடுத்த சதவீதம் பார்த்தோன்னா இந்துக்களும் வாழக்கூடிய ஒரு லோக்சபா தொகுதின்னு பார்த்தோன்னா ஹைதராபாத். அந்த ஹைதராபாத்தில் பார்த்தோன்னா நமக்கு தெரிஞ்ச ஐயுஎம்எல் கட்சி தலைவர் நம்ம ஒவைசி அவர்கள் தான் எப்பவுமே ஜெயிச்சிட்டே இருப்பார். ஸோ அதில் பார்த்தோன்னா நம்ம கா தெலுங்கானா எலெக்ஷனில் பார்த்தோன்னா ஆறு சீட்டு ஜெயிச்சிட்டு பிஜேபி, அதில் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு சீட்டு அந்த தொகுதின்னு சொல்கிறாங்க, ஹைதராபாத் சொல்கிறாங்க. ஸோ ஹைதராபாத்தை ஒரு தனி யூனியன் பிரதேசம் மாற்றி பாண்டிச்சேரி வந்து ஆற்றி அதில் வந்து ஆளை பார்க்குறாங்க பிஜேபின்னு சொல்லிக்கிட்டு ஒரு அதை அதில் ஒரு ஒரு மாநிலமாக ஒரு யூனியன் பிரதேசமாக மாற்றி அதில் வந்து ரூலிங் பண்ண ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிக்கிட்டு ஒரு சில பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா ஆந்திராவின் தலைநகரமாக என்ன வரப்போகுது இன்னும் ஒரு கேள்வி எழு. இப்போவே ஆந்திராவின் தலைநகரம் பார்த்தோன்னா நம்ம அமராவதியை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஹைதராபாத் தனி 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 ஒரு யூனியன் பிரதேசமாக மாறினால் அது பாஜகவுக்கு ஆதரவாக மாறுமா அல்லது எதிராக மாறுமான்றதை நம்ம எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் பார்க்க வேண்டியது வரும்னு சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் Muthu Reports Muthu Prakash. Bye bye.